அப்பா செம எமோஷ்னல் சீன்ஸுங்க கானா வினோத் போனதுக்கப்புறம். ஆனால் இதையும் வந்து ஒரு கண்டென்ட் ஆக்கி ரம்யாவும் வியானாவும் அப்சராவும் பண்ணது அப்படிங்கிறது கொஞ்சம் ஓவர் போர்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து அரோரா பண்ணிட்டாங்க அதனால வந்து தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. நம்ம ரிவ்யூ வேலையை பார்க்குறோம் அப்படின்றதுனால இந்த இடத்துல ஜென்யூனாக பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ என்னென்ன நடந்துச்சு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் தெரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எப்பயுமே ஃபேக்ட்ஸாக தான் வந்து கொஞ்சம் பேசுவோம், சரியா? சும்மா நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாதிரியும் வந்து அரோரா மேலே தப்பு இருக்குது, விக்ரம் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி போக முடியாது. இந்த விஷயத்தை கடந்து போக முடியாது. வினோத் எடுத்ததற்கு மெயினான காரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பிக் பாஸ் சொல்லி தான் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. அவர் எமோஷனல் ஆகிட்டாரு, காசும் அவருக்கு தேவை இருக்குது, என்ன குழம்புறதுன்னு தெரியாமல் அரோரா எடுக்கணும்னு பிளான் பண்ணி வந்தப்போ அவராக தான் உள்ளே வந்து வாண்டடாக அதை தூக்கிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை தூக்குனவொடனே அவங்க ஏன் சிரிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் எனக்கும் இன்னும் வந்து புடிபடலை. ஏன்னா அவர் எடுத்ததுக்கு சந்தோஷப்படுறாங்களா, இல்லை நமக்கு ஒரு சிரிப்பு சிரிப்போங்களா, அடப்பாவி என்னடா மனுஷா அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்களா அப்படிங்கிறது கரெக்டாக நம்ம யோசித்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எடுத்துட்டா அப்படிங்கிற ஒரு இன்பம் கூட இருக்கலாம். ஏன்னா கானா வினோத் தான் டைட்டில்னு சொல்லிட்டு இருந்தாங்க, என்னடா இருந்தாலும் வந்து நான் நம்ம சும்மா எடுத்துகிட்டு இருக்கிறப்ப இவர் வந்து எடுத்துட்டாரே அப்படின்ற மாதிரி விக்ரம்க்கு அதே வந்து தோணியிருக்கலாம். ஓகே, பட் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது இல்லை, நான் இதுதான் பண்ணேன், நான் அப்படி யோசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கம்பு சுற்றுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவங்க சைடில் இனிஷியலாக தப்பு இல்லைனா கூட அவங்க கொடுத்த ரியாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தப்பாகத்தான் தெரியும், உணரும் அப்படிங்கிறது தான் என்னால் வந்து சொல்ல முடியும். என்னப்பா இது ரொம்ப இழுக்கிற, ஷார்ட்டாக சொல்லுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை தான் பார்க்க போகிறோம். சரியா? லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பயங்கர ஃபீல் சாண்ட்ரா கிட்ட. நான் எதுக்கு இங்கே வீட்டுக்கு வந்தேன், துஷாரை தான் நான் பார்க்க வந்தேன், துஷார் வெளியே போன பிறகு என்னை எதுக்கு மக்கள் இருக்க வைக்கிறாங்க, நான் எவ்வளோ தூரம் போகணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்டேன், ஆனாலும் என்னை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் இப்படி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஓவராக அழுக. சாண்ட்ரா வந்து விடு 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 அப்படின்ற மாதிரி புண்பட்ட இதயத்துக்கு மருந்து போட்டுட்டு இருக்காங்க. அது கூட என்ன ஆச்சுன்னா கானா வினோத் வந்து வெளியே போயிட்டார்ல, அதை நம்ம ஏற்கனவே போட்டோம் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. கானா வினோத் ரொம்பவே உடஞ்சிட்டாரு பிக் பாஸ் வந்து பேசுகிறப்ப. அவரால் வார்த்தை வரல, பயங்கரமாக குரல்லாம் வந்து போயிடுச்சு. அடுத்து திருப்பி போய் உட்காந்து எல்லார்கிட்டையும் பேசி ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் அவர் என்ன நினைக்கிறாரு, வாட்டர்மெலன் கிட்ட இருக்கக்கூடிய அவருடைய பாசிட்டிவ் சைடு எல்லாத்தையும் சொல்லிட்டு பிரவீன் காந்தி சொல்லிட்டாரு, வாட்டர்மெலன் கூட நீங்கள் இருக்கிற அந்த கான்வர்சேஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு, வெளியே போய் அவரை விட்டுறாதீங்க அப்படின்னோடனே இவரும் போய் முத்தம் கொடுத்தாரு. வாட்டர்மெலனும் கண் கலங்கினாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் முடிச்சுட்டு பேசிட்டு போகும்போது ஒரே அழுக, இந்த காசை ஒழுங்காக போய் பாக்கியதை கொடுங்க, தாய்லாண்டிலாம் என்ன போனீங்கன்னா கொட்டி விடுவேன், நீ எனக்கு கூடும்போது என்னை வந்து என்னுடைய குருநாதர் அப்படின்ற மாதிரி தான், என் சிஷ்யன் தான் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ரொம்ப பிறவி பலனை அடைஞ்சிட்டார் வினோத். ஏன்னா எதெல்லாம் அவர் கேட்கணும்னு நினச்சாரோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்டார். பிக் பாஸ் வந்து தாளாட்டி அனுப்புகிற மாதிரி சூப்பராக வந்து அனுப்பி விட்டார். ஸோ வினோத் இது வரைக்கும் ஹாப்பி தான். அடுத்து டக்குன்னு வந்து கிளப்பி விட்டாங்க. டக்கு டக்கு நடந்துருச்சுங்க. ஏழு மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சு. அஞ்சு மணிக்கு அடுத்தாலும் பட்டு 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 முடிஞ்சிருச்சு. நமக்கே ஷாக்கிங் தான், என்னடா அது அப்படின்ற மாதிரி. பட் இது வந்து பிக் பாஸே எடுக்க சொல்லி ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதில் யார் யாருக்கு சொன்னாங்க யார் யாருக்கு சொல்லலை அப்படிலாம் எனக்கு தெரியாது. பட் பச்சையாக மாட்டிக்கிட்டாங்க, வினோத்தே மாட்டிக்கிட்டார். புலம்பல் டாஸ்க்கு ஒன்று வச்சாங்க தெரியுமா? அப்பயே உள்ளே போகும்போது அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வெளியே வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்தது, எண்ணி எண்ணி வச்சு பதட்டப்பட்டது. அப்பயே மனது அவர் உடஞ்சிட்டார், என்னடா அது நம்ம வெளியே போக சொல்கிறாங்க அப்படின்ட்டு. வெளியே வந்த பிறகு அரோரா வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளை தூக்கிட்டாங்க, காசும் இல்லை, டாப்பில் கொண்டு போய் ரன்னர் ஆக்கிட்டா கூட நமக்கு வேஸ்ட்டு, காசு மட்டும் தான் அவரை வந்ததுக்கு. பார்த்தாரு, அரோரா வந்து தூக்குறப்ப தூக்கிட்டார். சரியா? இப்போ தான் நீங்கள் கவனிக்கணும். ஆக்சுவலாக வினோத் வந்து உள்ளே சாப்பிட்டுட்டு இருந்தார், கேசரி சாப்பிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அரோரா என்ன பண்ணுறா, இவனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கா, விக்ரமுக்கு பிரவீன் ராஜுக்கு ஊட்டி விட்டுட்டு நடந்ததை சொல்கிறேன், ஏன்னா நம்ம யாரையும் குற்றம் சொல்லக்கூடாது, நீ வா நான் எடுக்க போகிறேன்னு சொல்கிறான். இப்போ வினோத்தை கூப்பிடவே இல்லை அவங்க. அங்கே போய் இவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி போய் க கையில் சத்தியப்பிரமாணம் மாதிரி பெட்டி வைக்கிறான், அவன் விக்ரம் வந்து பார்க்குறான், திருப்பி கட்டி பிடிக்கிறான் விக்ரம, நான் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டா மைண்ட் செட்டுக்கு வந்துட்டா அவன். ஓகேவா? எடுக்க போகிறேன்னு வந்தவொடனே கரெக்டாக கையை வைக்கிறா, எடுக்க போகிறா. அப்போ இவர் வந்து கேரட் அல்வா கொடு கொடு கொடுன்னு சொல்லி இவர் தான் வாயில ஊட்டுறாரு. இவர் கூப்பிடவே இல்லை. சரி எடுக்கவா எடுக்கவா அப்படின்னு சொல்லி எடிட்டிங்ல நம்மளை ஏமாத்திருக்காங்க பிரம்மோல. அவர் எடுக்கவான்னு கேட்டப்போ அவர் இல்லவே இல்லை. அப்புறம் விக்ரம் கிட்ட கேட்கும்போது தான் இருக்கார். ஓகேவா? முதல் தடவை கேட்கும்போது இல்லை, ரெண்டாவது தடவை கேட்கும்போது எடுக்கிறார். முத்தம் கொடுத்து அப்படி வை கையை வைக்க போகிறா, நான் வாங்க என்ன போ அப்படின்னு தூக்கிட்டார். அவர் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவரோட எடுத்துட்டாருன்னா அவ தான் அடுத்து நம்மளை வின்னர் கொடுக்கலன்னா நமக்கு கஷ்டம், காசு கிடைக்காது. பிக் பாஸ் சொன்ன மாதிரி ஓடுறா தூக்கிட்டு ஒரே ஓட்டம். உடனே இவங்க என்ன பண்ணா அங்கே போய் ஒரே சிரிப்பு, அதாவது அரோராக்கு ஹீன்னு ஒரு சிரிப்பு. அப்புறம் தான் உணர்றா, விக்ரம் வந்து சிரிக்கிறான், சாண்ட்ரா வந்து சிரிக்குது. இதெல்லாம் பார்த்துறாங்க வியானாவும் ரம்யாவும். பார்த்துட்டுச்சு அறிவு இல்லை இவங்களுக்கெல்லாம், அவரே டைட்டில் வின்னர் நினச்சிட்டு இருக்கா, அவரை போய் இப்படிப்பட்ட ஒரு ப்ளே பண்ணி அவன் என்ன நினச்சிட்டாங்கன்னா இதெல்லாம் ஒரு ப்ளே, விக்ரம் வந்து சொல்லி இப்படி பண்ணி வினோத் கிட்ட இந்த மாதிரி எடுக்க வைக்கலாங்கிறது ப்ளே. சாண்ட்ராவை மாட்டிக்கிட்டாங்க, சிரிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. சரியா? அங்கே முத அவர் எடுத்ததை வந்து யாரும் நம்பலை, அதான் பிரச்சனையே. ஓகேவா? அதனால தான் அவங்க சிரிச்சது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் நமக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி கனானந்த் எடுக்கிறான்னு சொல்லி சிரிக்கட்டுமே, இப்போ என்ன கேம் தானேங்க அது, அப்பா நம்பர் ஒன்று அவரே எடுத்துட்டார் அப்படின்ற மாதிரி. ஆனால் வாண்டடா உள்ளே வந்து எடுத்தது வந்து அரோராவோட இன்ஃப்ளூயன்ஸ்லையோ விக்ரமோட இன்ஃப்ளூயன்ஸ்லையோ கிடையாது. விக்ரம் அதை தான் திருப்பி சொல்கிறான். ரம்யா அந்த கிளி கிழிக்கிறான், இவர் வின்னர் ஆக வேண்டியவரை இப்படி போய் மேனிபுலேட் பண்ணி எடுக்க வச்சிட்டாங்க, நல்லா இருப்பாங்களா அவங்க அப்படின்னு சொல்லி வியானெல்லாம் போட்டு பொழக்கிறான் விக்ரம். இவெல்லாம் ஒரு மனுஷனா, எப்படி சிரிக்க முடியுது அப்படி இப்படின்ட்டு. அப்சராவும் கூட சேர்ந்துக்கிட்டு நான் சொல்கிறேன் அவன் தான் எடுத்தான் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. உடனே அரோரா கன்ஃபியூஸ் ஆயிடுது, சபரி கன்ஃபியூஸ் ஆயிருது. அப்போ என்னடா அவங்க ரெண்டு பிளான் பண்ணி உள்ளே போய் கேட்குறாங்க விக்ரம் கிட்ட, யோ அந்த எடுப்பார் எனக்கு என்ன தெரியும், நான் அரோராவை மைண்ட் வாஷ் பண்ணி எடுத்தா கூட நீ சொல்கிறது ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அரோரா தான் வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் சொல்கிறான். நான் வந்து சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, நான் எதுக்கு என் வினோத்தை சொல்கிறேன், நாங்கள் போய் ஜென்ரலாக பேசி எடுக்கும்போது எங்களுக்கும் அப்படி தான் தோணுச்சு அரோரா எடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்காக தான் போனேன். அட்லீஸ்ட் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தா கூட எனக்கு ஓகே, அதுக்கான எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் பண்ணவே இல்லையா அப்படின்னு இல்லை அப்படி தான் சொல்கிறாங்க, எனக்கு அப்படி தோணல தான் நான் சொன்னேன் அப்படின்னு சபரி சொல்கிறான். ஏ இல்லைப்பா அரோரா சொல்கிறான், ஆமாம் எனக்கும் அப்படி தான் சொன்னாங்க, பட் எனக்கும் தெரியலையே நம்ம அந்த மாதிரி பண்ணவே இல்லையே அப்படின்றான். ஓகே, அந்த இடத்துல அவங்க அப்படி இன்டென்ஷனாக பண்ணல. ஓகே, அரோரா சைடில் இங்கேயும் இன்னும் விக்ரம் சைடில் மிஸ்டேக்ஸ் இல்லை. ஓகே, இது முடிஞ்சோடனே தான் விக்ரம் வந்து சொல்லிடுறான் அந்த மாதிரி அரோராவும் சபரியும் கேட்டோன்னே, இல்லைப்பா அந்த மாதிரிலாம் எனக்கு எண்ணமே இல்லைப்பா விட்டுருங்கப்பா அப்படின்னு. உடனே எல்லாம் சேர்ந்து முடிவு எடுத்துடுறாங்க. சரி இனிமேல் இப்படி தான் அடிப்பாங்க நம்மளை, அதை நம்ம கண்டுக்கவே வேண்டாம், இன்னும் ஒம்பது நாள் தான் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோம்னு சொல்லி விக்ரம் தலைமையில் ஒரு முடிவு எடுத்துட்டு வெளியே போகிறாங்க. அரோரா போய் உட்காந்து அழுகுறா. திருப்பி சாண்ட்ரா வெளியே போய் உட்காடுறா. ஏன்னா சாண்ட்ராவை இன்வால்வ் பண்ணியிருக்காங்க, இது அவரும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. சாண்ட்ரா என்ன சொல்கிறா அப்படின்னா, அங்கே பாரு இப்போ எதுக்கு நீ அழுகுறேன்னொடனே பலூன் ஒரு ஆக்டிங் பயங்கரமாக, நான் இந்த வீட்டில் எப்படி வந்தேன், துஷார் பார்க்க தான் வந்தேன், இவ்வளோ தூரம் நான் எதுக்கு இருக்கேன், அதாவது டாப் ஃபைவ்க்கு தகுதியற்ற நபர்கள் உள்ளே வரும் பொழுது கண்டென்ட் இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு புரியல அந்த கேம் மைண்ட் கேம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு, எல்லாம் இப்படி தான் தாக்குவாங்க. You have to balance. But அங்கே போய் பலூன் வந்து அழுவுது, நான் முதல்ல போயிருக்கணும் போல, இவ்வளோ தூரம் வந்தது. அப்பா வந்து சாண்ட்ரான்னு சொல்லிட்டு இருக்கீங்க பாரு, எல்லாரும் அப்படி தான். இப்போ யாரை நம்புறது, நான் ஒன்று நம்புறதா, சாண்ட்ரா நம்புறதா, விக்ரம் நம்புறதா அப்படிங்கிறது. நீ யாரையும் நம்ப வேணாம், உங்ககிட்ட இப்போ நல்லா பேசுகிறேன்னா என்ன நம்பு, இந்த கேம் முடிகிற வரைக்கும் அப்படி தான் போய் ஆகணும், அதுக்கடுத்து நீ வெளியே போய் பார்த்துக்கோ, நானா உனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆகி போச்சு பாரு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லுது. ம் ஸோ சாண்ட்ராவும் நம்ம அரோராவும் விக்ரமும் காரணமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க மாட்டிக்கிட்டாங்க. கானா வினோத் தான் வந்து அரோராட்டேருந்து எஸ்கேப் ஆகி பெட்டி தூக்கிட்டு ஓட்டுட்டா அவர் தான். அவர் தான் சந்தோஷப்படணும். என்ன இருந்தாலும் கானா வினோத் சரியான முடிவு தான். ஏன்னா கப்பு கொடுப்பாங்கன்னு தெரியாது. நல்ல முடிவு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சொல்லுங்கள்.